வணக்கம். கடல் பயணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது கடல் ஆதவன் கிளைவின். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு 20 நாள் கழித்து நம்ம வந்து கடலுக்கு முதல் முறையாக வந்தோம். அப்போ வந்து நம்ம வலையில் என்னென்ன மாற்றங்கள் நடந்துச்சு, நம்மளுக்கு வந்த வருமானம் என்ன, அன்றைக்கி கடல் மேலே நம்ம சந்தித்த அனுபவங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்களோட பகிர்ந்துக்கிற போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதில் வந்து வித்தியாசமான நிறையா பதிவுகள் இருக்குது. நீங்கள் வீடியோவை முழுசாக பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க.
மாத்துங்கடா வலைய.
மடக்கு மடக்கு மாத்து மாத்து மாத்து.
அந்த போட்டுக்காரன் அங்கேயே வச்சு வச்சுட்டான் பாரு, வள்ளக்காரங்க கிடக்காங்கன்னு சொல்லி. அப்படி வைக்க வேண்டியதானே, வள்ளம் கிடக்கும். கொஞ்ச நேரம் லாதியா போனாங்கன்னா அப்படியே வலைய வாங்கிடுவோம்.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விசைப்படகு வந்து நம்ம வலைக்கு ரொம்பவே பக்கமாக வந்து இழுக்கிறாங்க. அதனால நம்ம வலையை விட்டு அவங்கள கொஞ்சம் தூரமாக நாங்கள் வந்து போக சொல்கிறோம்.
பலகை இறக்கல.
மடியை இறக்கிட்டாங்க. ஆனா பலகை இறக்காத அளவுக்கு வர்றாங்க.
இந்த 20 நாளுக்கு மத்தியில் வந்து நாங்கள் ஒரே ஒரு நாள் வந்து கடலுக்கு வந்திருந்தோம். அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அதிகமான வலை வாங்க முடியல. கொஞ்சமாக வலை வாங்கினோம். அந்த வலையை தான் வந்து விசைப்படகுகள் வந்து இழுக்கிறதுக்கு கொஞ்சம் பக்கமாக வந்து அந்த வலையை விட்டுருந்தோம். ஏன்னா வந்து அதிகபட்சம் விசைப்படகுகள் இழுக்கிற இடத்துல வந்து யாருமே வலையை விட மாட்டோம். இந்த மாதிரி புயல் சீற்றங்கள் ஏற்படுற நேரம் அந்த இடங்களில் நம்ம வலையை விட்டோம்னா அந்த விசைப்படகுகள் நம்ம எல்லாருமே வந்து ஒன்றாவே கடலுக்கு போய் சொல்லும்போது நாங்கள் வந்து அந்த வலையை வந்து முதல் முறையாக முதல்லையே வாங்கிடுவோம். அந்த விசைப்படகுகள் இழுக்கும் முன்னே நாங்கள் வந்து அந்த இடத்துல வலையை வாங்கிடுவோம். அப்படி வாங்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து சங்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஏன்னா இது வந்து எந்த வலையும் விடாமல் யாருமே இந்த இடத்துல சங்கு பிடிக்காமல் இருக்கிறதுனால சங்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக வரும். இந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு 2-3 படகு வந்து இந்த இடத்துல வலை விட்டு சங்குக்கு வாங்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து 2 விசைப்படகு வந்தாங்க. ஒரு விசைப்படகு நாங்கள் எல்லோரும் கிடக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் தூரமாகவே வச்சு அவங்க வலையை இழுத்துட்டு போயிட்டாங்க. இந்த படகு தான் கொஞ்சம் பக்கமாக வந்துச்சு. அதோடு தான் இவங்களை வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் தூரமாக இழுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்கள வந்து நாங்கள் போக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அந்த போட்டுக்காரனை பத்தியா, அந்த போட்டுக்காரனை பத்தியா அழகா அங்கிட்டே வச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு போட்டு தான் இங்கிட்டு இருக்கு. வலை மடக்குதா எப்படி நேரம் கிடக்கா மீனு வலை மடக்குதான்னு கேட்க திருப்பியா?
அட திருப்பையா.
இந்த வலை வந்து ஒரு 10 நாள் அளவுக்கு வந்து இது வந்து கடலில் கடந்திருக்கு. அதனால் இதில் வந்து ரொம்பவே அதிகமான கூலங்கள் எதுவும் இல்லை, இந்த கல் எதுவுமே வரல, கொஞ்சமாக தான் வந்துச்சு. நாங்கள் வந்து அதை கொஞ்சம் வேகமாகவே எடுத்துட்டோம். ஆனால் வந்து இன்னுமே வந்து 2 புயலையும் சந்திச்சு இன்னொரு வலை வந்து பிடிக்காமல் இருக்குது. அதையுமே இன்றைக்கி வாங்கிட்டு தான் நாங்கள் வந்து கரையை வந்தோம் இன்றைக்கி. அதனால தான் நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்பவே லேட்டாக தான் கரையை போனோம். நாங்கள் வந்து கரையை போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 மணி அளவுக்கு ஆகிட்டு. இப்போ நம்ம அந்த வலை வாங்குறதையும் நம்ம பார்ப்போம்.
ஏ முன்ன ஓட ஓட ஓட. அட என்னடா
பாருங்கள், இந்த வலையை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கூலம் கல்லுக எல்லாமே வருதுன்னு பாருங்கள். இந்த வலை வந்து சரியாக வந்து ஒரு 22 நாள் நின்றுருக்கு. ஏன்னா வந்து ஒரு 2 புயல் வந்து வந்துச்சா, அந்த 2 புயலுக்குமே வந்து நம்மளை வந்து சுத்தமாக வந்து கடலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வலையை வந்து நம்ம வந்து வாங்கவே முடியலை. ஆனால் இந்த இவ்வளோ நாள் நின்றதில் நம்மளுக்கு இருந்த ஒரே ஒரு லாபம் என்னென்னா, இந்த வந்திருக்கு பாருங்கள் முள்ளிச்சங்கு வருது பாருங்கள். இந்த முள்ளிச்சங்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக நம்மளுக்கு வந்திருக்கு. ஏன்னா இது ரொம்ப நாள் வந்து கடலில் கிடக்கும்போது இந்த சங்கு வந்து நம்மளுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இன்றைக்கி வந்து எவ்வளோ முள்ளிச்சங்கு வந்திருக்குன்னு பாருங்கள்.
இடிச்சு விடுற என்ன?
ஓடுதா இல்லையா?
கடல்ல வந்து விளையாண்டுக்கிட்டு நேரம் இல்ல, வேலையை.
லைட் வைக்கணுமா?
நம்மளுக்கு வந்து இன்றைக்கி இந்த முள்ளிச்சங்கு வந்து ஒரு 100 முள்ளிக்கு கூடயே வந்துச்சு. எப்போவுமே வந்து 20, 25 இல்லை ஒரு 50க்குள்ளே தான் வரும். ஆனால் இந்த 20 நாள் 22 நாள் இந்த வலை நின்றதுனால நம்மளுக்கு வந்து கூடுதலாக வந்து இந்த முள்ளிச்சங்கு வந்து கூடுதலாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
அங்க ஒரு தான் பாரு.
இந்த முள்ளிச்சங்கு வந்து நம்மளுக்கு கூடுதலாக வந்திருந்தாலுமே ஒரு முள்ளிச்சங்கு வந்து 25 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. இதோடைய விலை வந்து இப்போ ரொம்பவே கம்மியாக தான் எடுக்காங்க.
நம்ம இப்போ வாங்குகிற வலையுமே இந்த விசைப்படகு இழுக்கிறதுக்கு கொஞ்சம் பக்கமாகவே தான் விட்டுருந்தோம். அதனால வந்து அவங்க வந்து நம்ம போட்டு எந்த இடத்துல வலை வாங்குது, நம்ம இழுக்கிறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து நம்மளுக்கு பக்கமாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இவங்க இப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் தூரமாக போய் கொஞ்சம் நகட்டி வச்சு அவங்க வலையை வந்து இழுத்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து எங்கள் வலையுமே ஓரளவு இப்போ நல்லா நாங்கள் வாங்கி முடிக்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு வந்திருக்க இந்த முள்ளிச்சங்குகளை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த முள்ளிச்சங்குல மேல் பகுதியில் இருக்க பாருங்கள், இது எல்லாமே இந்த முள்ளிச்சங்குகளோட முட்டைகள் தான். இந்த முள்ளிச்சங்கு வந்து அதிகமாக வந்து இந்த முட்டை வைக்கிற இடங்கள்ல தான் அதிகமான சங்குகள் இருக்கும். இப்படி கூட்டம் கூட்டமாகவும் இருக்கும் இதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த முள்ளிச்சங்கு எடுக்கிற இடத்துல ஒரே இடத்துலையே 3 முள்ளி மொத்தமாக இருக்குது பாருங்கள். இது எப்படின்னா நம்ம வந்து 1 2 வர்ற இடத்துல கூட நம்ம வந்து ஒரு வலையை வந்து ஒரு 10 நாள் 15 நாள் நம்ம வந்து ஒரே இடத்துல போட்டு பிடிக்கும்போது ஒரு முள்ளி வர்ற இடத்துல கூட கூடுதலாக 2 3 சேர்ந்து வர ஆரம்பிக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த முள்ளிச்சங்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடச்சிருக்கு. ஏன்னா சில நேரங்களில் 1 2 இப்படி வர்ற இடங்களில் அதுக்கு மேலே வராது. இப்படி கூடுதலாக நாள் கடக்கும்போது தான் கூட வந்து வர ஆரம்பிக்கும்.
ஆள் இருக்கா இல்லையாடா? ஓடுறியாப்பா? எங்கிட்டு எங்கிட்டு போற? ஏய் வந்துருமுல, ஏன் நின்றுருமுல?
இன்றைக்கி என்னென்னா நம்ம வலை வாங்கிட்டு இருக்கும்போதே வந்து நிறைய இடங்கள்ல வந்து நம்ம வலை வந்து அப்படியே கட்டாகி கட்டாகி தான் வந்துச்சு. ஏன்னா அதிக நாள் நின்றனால சில இடங்கள்ல வந்து அந்த கல் பகுதியில் நம்ம வலை போய் அப்படியே மாட்டிக்கிட்டு அந்த வலைகள் எல்லாமே அப்படியே அத்து போய் தான் வந்துச்சு. அத்து போய்னா அப்படியே கட்டாகிரும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த இழுவை கொண்டி வச்சு தான் அந்த வலையை திருப்பி எடுத்து வாங்க ஆரம்பித்தோம். இதனாலேயே எங்களுக்கு வந்து ரொம்பவே நேரம் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ பாருங்கள், அந்த மாதிரி தான் வந்து ஒரு தடவை கட் ஆகும்போது நாங்கள் வந்து இந்த இழுவை கொண்டி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்படியே தான் இன்றைக்கி முழுக்க வலையை வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி வந்த சங்கு. இந்த சங்கு வந்து ஒரு 8000 ரூபாய்க்கு விற்றுச்சு. அதுக்கப்புறம் முள்ளி சங்கு வந்து ஒரு 2500 ரூபாய்க்கு விற்றுச்சு. இதுதான் வந்து நம்ம இந்த புயலுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்த மொத்த வருமானம். அதுக்கப்புறம் நம்மளை வந்து ரெகுலராக இப்போ கடலுக்கு போய் சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கடல் ஆதவன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.